ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கண்ணால் வந்து எங்களோட யூடியூப் சேனலில் வீடியோ எதுவும் போடல. அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. நாங்கள் அந்த காரணங்கள் எல்லாம் விடுவோம். இனி வரும் காலங்களில் வந்து நாங்கள் எங்களோட சேனலில் வந்து தொடர்ச்சியாக வந்து விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களோடு சேர்த்து வேறு வேறு தொழில்நுட்ப வீடியோக்களையும் பதிவிடலாம்னு சொல்லி எதிர்பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டியும் பரவாயில்ல, ஒரு லைக்காச்சும் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து இதில் ஏதாவது குறைகள் அப்படி எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து போடுங்க. நீங்கள் என்ன கமெண்ட் போட்டாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வருங்காலங்களில் வந்து அதை வந்து திருத்தி கொள்வோம். சரி, நாங்கள் இப்போ வந்து வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, சோளச்செய்கையில் வந்து பிரதானமாக தாக்குற இரு நோய்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து மரக்கறிக்கெல்லாம் வந்து விலைகள் வந்து குறைஞ்சதால் நிறைய விவசாயிகள் வந்து சோளச்செய்கையில் ஈடுபட்டிருக்காங்க இலங்கையில். இப்படி சோளச்செய்கையில் ஈடுபட்டது வந்து ஒரு வகையில் லாபம்னு சொல்லி சொன்னாலும் இதில் வந்து பிரதானமாக வந்து இரு நோய்கள் வந்து தாக்கத்துக்குள்ளாக்குது. இந்த நோய் தாக்கத்தை நாங்கள் எப்படி கட்டுப்படுத்துகிற, இந்த நோய் தாக்கம் என்ன, இதை எப்படி நாங்கள் அடையாளம் கண்டுகொள்கிற என்றது சம்பந்தமாக வந்து நாங்கள் இந்த வீடியோவில் இப்போ பார்ப்போம். அடுத்ததாக இந்த நோய் தாக்கம் வந்து அதிக அளவில் காணப்படுற மாவட்டங்கள்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையில் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்கள் வந்து காணப்படுது. சரி, இப்போ நாங்கள் வந்து அதை என்ன நோய் தாக்கம், அதை எப்படி நாங்கள் கட்டுப்படுத்தலாம்னு சொல்லி பார்ப்போம். இந்த சோளச்செய்கையில் வந்து தாக்குற பிரதானமான இரண்டு நோய்கள்னு சொல்லி பார்த்தோம்னா சோள மடல் வெளிறல் நோயும் அடுத்ததாக வந்து பாக்டீரியா தண்டழுகல் ஆகிய நோய்கள் வந்து காணப்படுது. இதில் வந்து நாங்கள் முதலாவதாக சோள மடல் வெளிறலை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து சோளச்செய்கையில் வந்து பங்கசு தாக்கத்தால் ஏற்படுத்தப்படுற ஒரு நோயாக வந்து காணப்படுது. இந்த நோய் தாக்கம் வந்து முற்றாக பரவல் அடைகிறதுக்கு முன்னுக்கே வந்து நாங்கள் இலகுவாக கண்டு அறியக்கூடியதாக வந்து இருக்குது. இந்த நோய் தாக்கத்தில் அறிகுறி என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னா தண்டில் சாம்பல் அல்லது பச்சை நிற புள்ளிகள் வந்து தோன்றி அந்த புள்ளிகள் வந்து மேல் நோக்கி வந்து பரவல் அடைஞ்சு கொண்டு போகும். அதோட இலைகள்ற மேற்புறத்தில் வந்து சாம்பல் சார் பச்சை நிற புள்ளிகள் வந்து காணப்படும். பூஞ்சனங்கள் வந்து வளர ஆரம்பித்து இந்த நோயானது வந்து தாவரம் முழுக்க வந்து பரவி செல்லும். பொதுவாகவே வந்து நாங்கள் பங்கசு நோய் தாக்கம் எந்த ஒரு தாவரத்துக்கும் பங்கசு நோய் தாக்கம் ஒன்று வருதுன்னு சொன்னால் கட்டாயம் வந்து அந்த தாவரத்தில் வந்து பூஞ்சனம் வந்து உருவாகி இருக்கும். இதை நாங்கள் அடையாளம் கண்டு கொண்டாலே வந்து பங்கசு தாக்கம் இருக்குதுன்னு சொன்னதை அடையாளம் கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த நோய் தாக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கான வழிமுறைகள்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கடைகளில் வந்து வேறு வேறு கம்பெனிகள்ற கலப்பினங்கள் அதுகள் எல்லாம் விதைகள் வந்து விற்கப்படுது. இந்த விதைகளை வந்து நாங்கள் வேண்டி பயிரிடுறதை தவிச்சிட்டு விவசாய திணைக்களத்தால் வந்து பரிந்துரைக்கப்பட்ட இனங்களை மட்டும் நாங்கள் வந்து பயிர்ச்செய்கைக்கு பயன்படுத்தணும். அடுத்ததாக வந்து தேவையற்ற அளவில் அதிக அளவில் பசலைகளை பயன்படுத்துகிறதோ அடுத்தது வந்து அதிக அளவில் நீர்ப்பாசனம் செய்கிறதையோ வந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கணும் பயிர்களுக்கு.
அடுத்த முக்கியமான நடவடிக்கைன்னு சொல்லி பார்த்தோம்னா எங்களோட பயிர்ச்செய்கை நிலத்தில் வந்து நாங்கள் பயிர் சுழற்சி முறையை வந்து கடைப்பிடிக்கணும். ஏன்னு சொன்னால் இந்த பயிர் சுழற்சி முறை வந்து இந்த நோய் தாக்கத்தை மட்டும் இல்லை, இன்னும் இதை மாதிரி நிறைய நிறைய நோய் தாக்கங்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடியதாக வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நோய் தாக்கம் அடைஞ்ச இந்த தாவரத்தை வந்து நாங்கள் அகற்றக்குள்ள அந்த தாவரத்தை சூழ உள்ள மண்ணையும் வந்து நாங்கள் அந்த பயிர்ச்செய்கை நிலத்திலிருந்து அகற்றணும். ஏன்னு சொன்னால் அந்த மண்ணில் இருந்து வந்து அடுத்த பயிருக்கு வந்து இந்த நோய் தாக்கமானது வந்து தொற்றக்கூடியதாக இருக்கும். அதோட வந்து நாங்கள் நீர்ப்பாசனம் செய்யக்குள்ளேயும் வந்து அந்த நோய் தாக்கமுற்ற தாவரத்தில் படுற நீர் வந்து அடுத்த பயிர்களுக்கு போகிற மாதிரி அப்படி பரவி போகிற மாதிரி நீர்ப்பாசனம் நாங்கள் செய்கிறத தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கணும். அடுத்ததாக இந்த நோய் தாக்கத்தை வந்து நாங்கள் எப்படி ரசாயன முறை மூலம் கட்டுப்படுத்தலாம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஆரம்பத்திலே வந்து நோயுற்ற தாவரத்தை சூழ உள்ள மண்ணை வந்து முழுக்க முழுமையாக அகற்றிட்டு அந்த தாவரத்தை மண்ணோட சேர்த்து நாங்கள் அகற்றிட்டு அதுக்கு பிறகு வந்து சூழ உள்ள தாவர தண்டு வந்து நனைகிற மாதிரி இந்த திரையில் காணப்படுற இந்த ரசாயன மருந்தை நாங்கள் வந்து தெளிக்கிறதன் மூலம் நாங்கள் இந்த நோய் தாக்கத்தை வந்து நாங்கள் கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து நான் ஒன்று சொல்லணும் என்னென்னு சொன்னால் பொதுவாகவே வந்து நாங்கள் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் முன்னைய காலத்திலெல்லாம் சோளம் நாட்டக்குள்ளே வந்து ஒரு தடவை நாங்கள் சோளம் நாட்டினோம்னு சொன்னால் அந்த சோழனை வந்து முத்த விட்டு அதுலேருந்து விதை எடுத்து தான் வந்து அடுத்த போகத்துக்கு வந்து செய்கை பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து மற்ற மற்ற பயிர்களில் வந்து இந்த நடைமுறை கொஞ்சம் இருந்தாலும் இந்த சோளம் செய்கையை பொறுத்த வரைக்கும் வந்து முற்று முழுதாக வந்து ஹைப்ரிட் விதைகளை மட்டுமே நம்பி இருக்கிறதா வந்து இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன, உங்களோட மனசில் என்ன தோணுதுன்னு சொல்லி ஒருக்கா நீங்கள் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. பார்ப்போம் யாருக்கெல்லாம் என்னென்ன தோணுதுன்னு சொல்லி பார்ப்போம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னு சொன்னால் பாக்டீரியா தண்டு அழுகல் நோய் தாக்கம் வந்து காணப்படுது. இந்த பாக்டீரியா தண்டு அழுகல் நோய் தாக்கத்துக்கு வந்து காரணமான நுண்ணங்கி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பாக்டீரியா வந்து காணப்படுது. அடுத்ததாக இந்த நோய் தாக்கத்துல அறிகுறிகள் என்னென்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் முதலாவதாக வந்து தாவரத்தின் அந்த நடுப்பகுதி, அந்த குடல்னு சொல்லுவாங்க, அந்த நடுப்பகுதி தண்டு வந்து மஞ்சள் நிறமாக மாறி வந்து இலைகள் வந்து வாடும். அடுத்த அறிகுறி என்று பார்த்தோம்னு சொன்னால் மண்ணுக்கு வந்து அருகில் இருக்கிற சோளந்தண்டானது வந்து கடும் கபில நிறமாக மாறலும் தாவரம் வந்து உலர்ந்து போதலும் காணப்படும். அடுத்ததாக வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பாதிப்புற்ற இடங்கள் வந்து ஈரலிப்பாக காணப்படுறதோட கடும் துர்நாற்றம் வீசுறதாகவும் வந்து இருக்கும். பொதுவாக வந்து பாக்டீரியாவால் ஏதாவது நோய் தாக்கம் தாவரங்களுக்கு ஏற்படும் என்று சொன்னால் அந்த இடம் வந்து சரியான ஒரு துர்நாற்றமாக தான் வந்து காணப்படும். அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் தண்டின் அடிப்பகுதி வந்து தானாக வந்து உடைஞ்சி விழும். அடுத்ததாக வந்து நாங்கள் இந்த நோய் தாக்கத்தை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இதுக்கான வந்து பிரத்யோகமான எந்த ஒரு ரசாயன மருந்துகளும் இல்லை. ஆனால் நாங்கள் இதை கட்டுப்படுத்தலாம். எப்படி என்று சொன்னால் இந்த நோய் தாக்கம் வந்து ஏற்படுறதுக்கு முன்னுக்கே நாங்கள் அடையாளம் கண்டு கொண்டோம்னு சொன்னால் சரியாக இந்த நோய் தாக்கம் தான் அடையாளம் கொண்டு கொண்டோம்டா அந்த பாதிப்படைஞ்ச தாவரத்தையும் அந்த தாவரத்தை வளர்ச்சிருக்கிற மண்ணையும் வந்து நாங்கள் அந்த களத்திலிருந்து அகற்றத்தன் மூலம் வந்து நாங்கள் இந்த நோய் தாக்கத்தை வந்து கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அடுத்த மற்ற மற்ற கட்டுப்பாட்டு முறைகள்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் அதெல்லாம் வந்து சோள மடல் வெளிறலுக்கு நாங்கள் என்னென்ன முறைகள் எல்லாம் பின்பற்றினோமோ அதே மாதிரி தான் வரும். ஆனால் இந்த பாக்டீரியா நோய்களுக்கு வந்து ரசாயன மருந்துகள் வந்து எதுவுமே இல்லை. அடுத்ததாக வந்து இந்த பாக்டீரியா நோய் தாக்கத்தை நாங்கள் ஒரு சும்மா பார்த்தோம்னு சொன்னால் இந்த பாக்டீரியா நோய் தாக்கம் எந்த தாவரத்தில் ஏற்பட்டாலும் அதை நாங்கள் அடையாளம் கண்டுகொள்கிறதுக்கு வந்து ஒரு சோதனை வந்து செய்வோம். அதுக்கு பேர் என்னன்னு சொன்னால் பாக்டீரியா ஊசிங் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படின்டா என்னண்டா, அந்த பாக்டீரியா தாக்கத்துக்கு உள்ளாகி இருந்த ஒரு தாவரம் வந்து அதில் தண்டை வெட்டிட்டு நாங்கள் ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து தண்ணி எடுத்து அதுக்குள்ளே இந்த தண்டை வைக்கக்குள்ளே அந்த தண்டில் இருந்து அந்த வீணி மாதிரி ஊசிங் மாதிரி வந்து அடியில் அப்படியே படிஞ்சு கொண்டே இருக்கும், வெள்ளையாக வந்துட்டே இருக்கும், நீட்டாக சளி மாதிரி வரும். இதை வச்சு நாங்கள் அந்த தாவரத்துக்கு பாக்டீரியா தாக்கம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னதை வந்து நாங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பட்டனை தட்டுங்க. அடுத்ததாக வந்து இதை மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களை பார்க்கணும் நீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது மூலம் வந்து எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும் வீடியோ போடக்குள்ளே, இப்படி நம்மளுடைய சேனலையும் இவ்வளோ பேர் ஆட்கள் பார்க்குறாங்களே என்று சொல்லி நினைக்கக்குள்ளே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்துக்காண்டி தான் கேட்குறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஓகே, இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.